அது மாதிரி சின்ன வயசுல அதை உணர்ந்தேன்னு சொன்னீங்கல்ல, ஆவியானவர் அது எப்படி ஒரு அது சம்பவம் அந்த ஞாபகம் இருக்கா?
அப்சல்யூட்லி, அப்சல்யூட்லி.
ஆ, ஆ,
அந்த அப்போ நாங்கள் குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, என்ஜினியர்ஸ் குவார்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சரி. ஓகே ஓகே ஓகே.
அங்கே நாங்கள் தேர்ட் ஃப்ளோரில் இருப்போம்.
சரி.
செகண்ட் ஃப்ளோரில் இந்த சாண்ட்விச் மாதிரி இருக்கு பாருங்க, அந்த செகண்ட் ஃப்ளோரில் ஒரு என்ஜினியர் இருந்தார்.
ம் ம். ஓ, Okay okay.
அவருடைய மனைவிக்கு ஒரு டிமானிக் பொசஷன் இருந்ததுங்க.
ம். சரி. ஓ ஓ ஓ.
ஹைலி டிமானிக் பொசஷன் இருந்தது.
Okay okay. ஆ
அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸ்.
ஆ
அவங்களுக்கு அந்த அந்த டீமன் இறங்கும்போது அவங்க கதவை திறந்துட்டு வெளியே வந்து கையில வெப்பன்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க.
ஆ. ஓ.
நிறைய நைஃப்ஸ் இந்த மாதிரி எல்லாம் அருவாள்மனை இதெல்லாம் வச்சிருப்பாங்க.
பா. ஆ ஆ ஆ ஆ
Oh, she will threaten everybody.
ஆ ஆ ஆ.
எல்லாம் பயந்துட்டு ஓடுவாங்க. அப்போ எல்லாரும் என்னை கூப்பிடுவாங்க.
ம். அப்படி நீங்க சின்ன வயசுல.
ஆமா, நான் fifth standard.
Okay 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 Okay. ஆ
அப்போ எல்லாரும் எனக்கு ஆண்டி, அங்கிள், ப்ளீஸ் அருணாவை அனுப்புங்க அங்கிள், ப்ளீஸ் அருணாவை அனுப்புங்க அங்கிள், எங்களுக்கு பயமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய லேடிஸ் எல்லாம் வெளியே நின்று கூப்பிடுவாங்க.
ஆ ஆ
அப்போ எங்க அப்பா வந்து, அருணா அருணாமா ப்ளீஸ் போய் அங்க நில்லு, அவங்க ஆண்டி எல்லாரும் கூப்பிடுறாங்க, சீக்கிரம் போ அப்படின்னு.
ஆ. ஆ. சரி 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 சரி.
நான் இறங்கி போவேன்.
சரி. ஆ.
சொல்ல அவங்கள பார்த்து ஸ்ட்ரைட்டா பேசுவேன்.
ம்
உட்காருங்க அப்படி சொல்ல, ஓகே நான் உட்காந்துக்கிறேன்.
ம். ஸோ நீங்கள் சொன்னால் கேட்பாங்க.
ஆமா, உடனே கையில எதுக்கு உங்களுக்கு இந்த வெப்பன்ஸ் எல்லாம், எல்லாம் கீழே போடுங்க அப்படி சொன்னா எல்லாம் போட்டுருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அவங்க ஒரு சச்ச எல்டர்லி லேடி அவங்க.
Okay okay okay.
ஆனா நான் சிறு பிள்ளை, நான் சொன்னேன்னா கேட்பாங்க.
ஆ ஆ.
நீங்க இந்த மாதிரிலாம் கெட்ட வார்த்தைகள் நீங்க பேசக்கூடாது. Cursing, she used to curse a lot.
ம்.
நீங்க யாரையும் கர்ஸ் பண்ணக்கூடாது, அமைதியா உட்காருங்க அப்படின்னா கீழ்ப்படிவாங்க.
சரி. வயசுலேயே ஆண்டவர் உங்களை எப்படி பயன்படுத்தினாரு?
எஸ், ஆமா, அதுதான் ஃபர்ஸ்ட் திங்கே.
அது ஃபீல் ஆச்சு.
நான் வந்து கர்த்தர் நம்மளோடு இருக்கிறாரு அப்படின்றது நான் விளங்கி கொண்ட ஒரு ப்ராக்டிக்கல் ஈவெண்ட்.
சரி சரி. ஆ ஆ.